Hi hello friends, welcome back to our channel TN 83 Sarathi Transport and Vlogs. So friends, பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இப்போ ஒரு மாதமாகவே பெட் ரெஸ்ட்டில் தான் இருந்தது. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி சென்னையிலேருந்து நம்ம வந்து வைசாக் வந்து கிளம்புறோம். ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் அந்த லைன் வந்து எடுக்கிறோம். லாஸ்ட் டைம் நான் விஜயவாடா போயிட்டு வந்திருப்போம். அப்போயே ரிட்டன் வந்து லோடாகி வந்துட்டேன் ஒரே நாளில். ஸோ இன்றைக்கி என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம லோடாகி போக போகிறோம். ஆனால் அங்கே வந்து ரிட்டன் லோடு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நண்பர் அங்கே இருக்காங்க. ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்டாலும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக லோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து வாடகை நல்ல வாடகை தான், வெயிட்டும் கம்மி தான். ஏன்னா வெயிட் வந்து ஒரு 300 கிலோ, வாடகை நல்ல வாடகை. இங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து ரிட்டன் ஆகிற ஜேர்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏன்னா அவங்க எல்லாரையுமே கால் பண்ணி கேட்டதுக்கு எல்லாமே 10 நாள் நிற்கிறேன், 8 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் போயிட்டு என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவோட ட்ரிப்பு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு சில டைமில் இந்த லோடிங் வந்து எந்தெந்த பக்கம் ஆகுன்றதே வந்து சரியாக கணிக்கவே முடியாது. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். பேசாமல் நாம் தான் இந்த வண்டியை வேணால் வீட்டில் நிறுத்தி வச்சுட்டு 4 மாடு வாங்கி மேய்ச்சா கூட அழகாக டியூ கட்டு போயிடலாம் மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்கிற கண்டிஷனு. ஸோ எல்லா பக்கமும் ஏன்னா அது ஃபெஸ்டிவல் டைமு, தீபாவளி வரலையுமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம் இருந்துச்சு, அப்புறம் ஆயுத பூஜை வந்துச்சு, இப்போ வந்து தீபாவளி வருது. அடுத்து என்னென்ன வரும்னு என்னமே தெரில. லோடிங்கு எப்படி இருக்குன்றதும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ வரவங்க பார்த்து வாங்க, எல்லா பக்கம் போகிறவங்களும் கொஞ்சம் சூதானமாகவே ஓட்டுங்க. சென்னை பெங்களூர் ஓட்டுறது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சென்னை பெங்களூர், சென்னை கோயம்புத்தூர் அந்த லைன் ஓட்டுறவங்க கூட பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி லாங் எடுத்து ஓட்டுறவங்க தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மாதிரி இருக்குது லோடிங் கண்டிஷனு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து வண்டியை வந்து ரன் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ஓட்டுங்க. நாம் வந்து இங்கேருந்து அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு ரிட்டன் அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வரன்றதை பார்க்கலாம். என்ன ஏற்றிட்டு வரலான்றதை இன்னும் சூஸ் பண்ணல. அங்கே போய் இறக்குனா தான் தெரியும் அடுத்து எந்த பக்கம் இந்த லோடு பார்க்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். என்ன கண்டிஷன் சொல்லி அப்டேட் பண்ணுறேன்.